சிலர் எப்படி இருக்கீங்க? உங்களை திரும்பி இந்த வாங்க பேசலாம் அப்படின்ற இந்த சீரீஸில் உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த சீரீஸில் இனிமேலிருந்து நம்மளுக்கு பிடிச்ச எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு அழகான ஸ்பெஷல் கெஸ்டர் தான் நம்மளுடைய சேனலுக்கு இன்றைக்கி வரப்போகிறாங்க. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஜாலியாக இருக்க போகுது. சரி வாங்க போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு அவருடைய பேரை சொல்லிக்கிறேன். அவருடைய பேர் தான் ஜானி. இவர் எங்கேருந்து வந்திருக்காருன்னா அமெரிக்காலேருந்து வந்திருக்காரு. ஸோ நீங்கள் ஜானி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாதான் அவர் வருவார். ஸோ எல்லாரும் கூப்பிடுங்க பார்க்கலாம். ஜானி ஜானி ஜானி
இந்த வந்துட்டேன்.
ஏ வந்துட்டாரு ஜானி. என்ன ஜானி எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம். அந்த உன்னை பார்க்கறதுக்காக எல்லா சின்ன பிள்ளைங்களும் நம்மளுடைய வீடியோஸுக்கு முன்பாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஓ, ரொம்ப சந்தோஷப்படுறீங்களா? ரொம்ப சந்தோஷம். ஜானி ஜானி. என்ன பொசுக்குன்னு எஸ் பாப்பான்ட்டீங்க? ஏன் என்னாச்சு ஜானி?
இல்லை, நீங்க தானே சொன்னீங்க ஜானி ஜானி, நான் தான் சொன்னேன்.
ஓ, ஜானி ஜானி சொன்னதுனாலயா? சரி சரி சரி. இவருடைய பேர் தான் ஜானி. எல்லாரும் ஜானின்னு கூப்பிடுங்க பார்க்கலாம். Johnny Johnny Johnny.
ஐயா,
என்னாச்சு ஐயோன்றீங்க?
இல்லை, அந்த பையன் நீ ஜானி கூட ஜானி கூப்பிடும்.
என்னது ஜானின்னு கூப்பிடுறானா? கரெக்டாக தான் கூப்பிடுறான், உங்களுக்கு தான் காது கேட்கலன்னு நினைக்கிறேன்.
இல்லை, யாரு கேட்டுச்சேன்.
ஜானி, உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த பேர் அந்த சின்ன பிள்ளைங்க எல்லாருமே உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னு சொல்றாங்க. சரி ஜானி, நீங்க அமெரிக்கால இருந்து வந்திருக்கீங்களே, அமெரிக்கால நீங்க அப்படி என்னென்னலாம் பண்ணுவீங்க? அந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் கேட்கறாங்க பாருங்க.
அது வந்து நான் அமெரிக்கால நல்லா கொரட்டை விட்டு தூங்குவேன்.
என்ன பிள்ளைங்களா பாருங்களேன், கொரட்டை விட்டு தூங்குவார. எனி டைம் தூங்கிட்டே இருப்பீங்களா?
எனக்கு நல்ல தூங்க நல்ல சாப்பிட இருந்தா எனக்கு தெரியும்.
என்னது சாப்பாடு? நல்லா சாப்பாடு தெரியுமா? நல்லா தூங்க தெரியுமா? என்ன ஜானி இப்படி சொல்லிட்டீங்க? சரி, உங்களுக்கு ஏதாவது பாட்டு பாட தெரியுமா?
நல்லா பாட்டு ஓடுவேன்.
ஓ, நல்லா பாட்டு பாடுவீங்களா? சரி சரி. அந்த ஒரு தம்பி சொல்றான், நீங்க நல்லா பாட்டு பாடணுமா ஒரு பாட்டு. அந்த தம்பி கேட்கறான் பாருங்க.
நான் நல்லா பாட்டு ஓடுவேன். நான் பாடுற பாட்டை வந்து எல்லாரும் என்னை கை தட்டுவாங்க பாருங்க.
ஓ, என்ன சொல்றீங்க? இதெல்லாம் உண்மையா? நீங்க பாடுற பாட்டை பார்த்து எல்லாம் கை தட்டுவாங்களா?
ஆமாம், நான் அவ்வளோ பாடுவேன்.
ஓ, நல்லா சூப்பரா பாடுவீங்களா? என்ன ஃப்ரெண்ட்ஸ் பாட சொல்லலாமா? சரி ஓகே. அந்த பையன் கேட்குறான், தம்பி கேட்குறான் பாருங்க, நீங்க நல்லா பாட்டு பாடணும் ஒரு பாட்டு. ஓகே பாடுங்க.
அச்சோ, இருப்பா இருப்பா, ஏன்பா திடீர்னு அந்த பாட்டு போய் பாடுற?
அது நல்லா ஆட தெரியும்.
ஓ அட, நான் ஏசப்பா பாட்டு தானே கேட்டேன், நீங்க என்ன ஜனகண மாதிரி இதெல்லாம் பாடுறீங்க?
அது நல்லா எனக்கு தெரியாது தெரியாது.
பாத்தீங்களா பசங்களா, இப்பதான் தெரியும்னு சொல்றாரு, பார்த்தா அதுக்குள்ள தெரியாதுன்றாரு. சரி சரி, ஒரு நல்ல அழகான வசனம் சொல்லி கொடுங்க பிள்ளைகளுக்கு புரியுற மாதிரி.
வசனமா நல்லா தெரியும்.
ஓ, நல்லா தெரியுமா?
கர்த்தர்
சொல்லுங்க பிள்ளைங்களா. கர்த்தர்
நல்லவர்
நல்லவர்
என்பதை
என்பதை
தெரியாது. என்ன தெரியலையே.
ஓ, என்ன தெரியாதா? அதுக்கப்புறம் என்ன வரும் பிள்ளைங்களா, நீங்க சொல்லுங்க.
தெரியும் தெரியும் தெரியும். ருசித்து பாருங்கள்.
ருசித்து பாருங்கள். வாவ், சூப்பரா நம்ம ஜானி அண்ணே வசனம் சொல்லி கொடுத்தாங்க. எல்லாரும் கை தட்டுங்க.
Thank you thank you.
Okay Johnny, நீங்க நல்ல சூப்பரா ஒரு வசனம் சொல்லி கொடுத்தீங்க. சரி, அதே மாதிரி ஒரு நல்ல கதை ஒன்று சொல்லி கொடுங்களேன்.
ஏ கதையா? எனக்கு தெரியும் தெரியும்.
சொல்லி கொடுங்க சொல்லி கொடுங்க.
கதை
பாத்தீங்களா, கதைய கதையா.
கதை வேணும்னு தெரியாதுண்ணே.
சரி, ஏதாவது நல்ல யோசிச்சு ஒரு அழகான கதை.
தெரியும் தெரியும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு ஊர்ல
ஒரு ஊர்ல
ஒரு பெரிய ஆலமரம்.
ஒரு பெரிய ஆலமரம்.
அந்த ஆலமரத்துல
அந்த ஆலமரத்துல
ஒரு பெரிய நரி.
ஒரு பெரிய நரி.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம்
எனக்கு தெரியாது.
என்னடா அது இவ்வளவு தூரம் அழகா நீ சொல்லிட்டு ஏன் வந்து தெரியாதுன்னு சொல்லிட்டீங்க?
எனக்கு தெரியாதுண்ணே.
ஓ சரி, ஓகே. நீங்க நாளைக்காவது இந்த கதையை அழகா சொல்லிடணும். ஓகே
கண்டிப்பா ஓகே.
ஓகே, சரி சரிங்க ஜானி அண்ணா. ஸோ கடைசியா இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க? அதாவது இப்ப நிறைய ஸ்டடீஸ், நிறைய டெஸ்ட் எக்ஸாம்ஸ்லாம் இந்த சின்ன பிள்ளைங்க எழுதிக்கிட்டு இருக்காங்க. அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நான் என்ன சொல்ல வரேன்னா, இயேசுவுக்கு கீழ்ப்படிங்க, இயேசுவுக்குள்ள பேர் பண்ணுங்க.
ஓ, இயேசுப்பாக்குள்ள ப்ரேயர் பண்ணணுமா? சரி, அப்படி ப்ரேயர் பண்றதுனால அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன கிடைக்கும்?
அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு பேர் பண்ணா கண்டிப்பா எக்ஸாம்ல பாஸ் ஆவாங்க.
ஓ, எக்ஸாம்ல பாஸ் ஆகுவாங்களா? ஸோ சின்ன பிள்ளைங்களோ, நீங்க இப்போ நிறைய எக்ஸாம் எழுதுவீங்க. அதனால நம்ம ஜானி அண்ணே சொல்றாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி நீங்களும் ஏசப்பாக்குள்ள ப்ரேயர் பண்ணிட்டு எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பா பாஸ் ஆவீங்க. சரி ஜானி, அவங்களுக்கு ஒரு தாட்டா காமிச்சிட்டு நம்ம வீட்டுக்கு போலாமா? நம்ம அடுத்து நாளைக்கு வந்து சின்ன பிள்ளைங்கள பார்ப்போம், ஓகேவா?
Bye friends.
Bye Johnny, bye bye. சரி ஓகே குட்டீஸ், இப்போ நம்ம ஜானி நம்ம கூட நல்லா வந்து இவ்வளோ நேரம் நல்லா பேசினாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய எக்ஸாம் இருக்கும் இல்லையா? அதனால நல்லா ஸ்டடி பண்ணுங்க, நல்லா படிங்க. அதுக்கு முன்னாடி நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு படிங்க. ஸோ இப்படி ப்ரேயர் பண்ணிட்டு படிக்கிறதுனால கண்டிப்பாக ஏசப்பா உங்களை பாஸ் ஆக்குவாங்க. ஸோ ஓகே, நாளைக்கு இதே மாதிரி வாங்க பேசலாம் அப்படின்ற எபிசோட் 2ல உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye.